அமெரிக்கா, ஜப்பான், இஸ்ரேல் ஒரே நேரத்தில் மூன்று நாடுகள் தாக்குதல்! சமாளித்து விரட்டியடித்த ஹவுதிக்கள்! ஏடன் வளைகுடா பகுதியில் அமெரிக்கா, ஜப்பான், இஸ்ரேல் என மூன்று நாடுகளின் கப்பல்களை சமாளித்து ஹவுதிக்கள் விரட்டியடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக வர்த்தகத்தில் பெரும் பங்கு வகிக்கும் செங்கடல் மற்றும் ஏடன் பகுதியில் இஸ்ரேல் கப்பல்கள் செல்லக்கூடாது என்று அப்பகுதியில் ஆதிக்கம் செலுத்தும் ஏமன் ஹவுதி படை அறிவித்துள்ளது. இந்நிலையில் துருக்கியில் இருந்து சொகுசு கார்களை ஏற்றிக்கொண்டு இந்தியா நோக்கி வந்து கொண்டிருந்த இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் என்ற சரக்கு கப்பலை ஹவுதிக்கள் சிறைப்பிடித்து சென்றனர். வியாழக்கிழமை நள்ளிரவு மற்றோர் இஸ்ரேல் கப்பல் மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தினர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை சென்ட்ரல் பார்க் என்ற மற்றோர் இஸ்ரேல் கப்பலை ஹவுதிக்கள் கைப்பற்றியதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் இதனை ஹவுதிக்கள் உறுதி செய்யாமல் இருந்தனர். இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் ஜப்பான் போர்க்கப்பல் இணைந்து ஹவுதிகளின் பிடியில் இருந்த சென்ட்ரல் பார்க் கப்பலை மீட்டுள்ளதாக அமெரிக்காவின் ஃபாக்ஸ் நியூஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் சரக்கு கப்பலில் இருந்து ஆபத்து சமிக்ஞைகள் விடுக்கப்பட்ட நிலையில் அதனை பெற்றுக்கொண்ட அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் மேசன் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளது. இஸ்ரேல் கப்பலை கைப்பற்றும் முயற்சியில் ஹவுதி படை ஈடுபட்டு கொண்டிருந்த போது அதனை அமெரிக்க போர்க்கப்பல் தடுத்துள்ளது. அமெரிக்க கப்பலுக்கு ஆதரவாக ஜப்பானின் போர்க்கப்பல் ஒன்றும் சண்டையில் இறங்கியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் கப்பலில் இருந்து வந்த சவால்களை ஹவுதிக்கள் எதிர்கொண்ட நிலையில் கப்பல்களும் அச்சுறுத்தல் விடுத்ததால் ஹவுதிக்கள் கப்பலை கைப்பற்றும் முயற்சியை கைவிட்டதாக சொல்லப்படுகிறது. எனினும் அப்போது நடந்த கடும் சண்டையில் அமெரிக்க போர்க்கப்பலை நோக்கி ஹவுதிக்கள் திடீரென இரண்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏவுகணைகளை வீசியுள்ளனர். ஆனால் அந்த ஏவுகணைகள் அமெரிக்க போர்க்கப்பல்களை தாக்காமல் கடலில் விழுந்ததாக கூறப்படுகிறது. ஒருவேளை தாக்கியிருந்தால் உலகம் முழுவதும் அது தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சண்டையின் போது ஹவுதிக்கள் தரப்பில் இருந்து சிலரை பிடித்து விசாரித்து வருவதாக அமெரிக்க கடற்படை அறிவித்துள்ளது. ஹவுதிக்களின் ஆதிக்கம் நிறைந்த பகுதியில் இருந்து உடனடியாக அமெரிக்க, இஸ்ரேல் கப்பல்கள் வெளியேறியுள்ளன. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதியில் நடைபெற்ற இந்த சண்டை கப்பல் போக்குவரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது.